தங்கமலை திருப்புகழ் சபை சார்பாக இந்த பொன்னாடியை உங்கள் எல்லோரும் சார்பாக அணிவிக்கின்றேன்.
சேலம் மாவட்டம் மேட்டூர் வட்டம் தங்கமாபுரி பட்டணம் அருள்மிகு தங்கமலை பாலசுப்ரமணிய சுவாமி திருக்கோயிலுக்கு திரு பே அசோக்குமார், திரு சி முத்தமிழ் செல்வன், திரு மா நாகராஜன், திரு மா ரவி பிரசாத், திருமதி சாந்தலட்சுமி ஆகியோர்களை அறங்காவலர்களாக நியமித்துள்ளார்கள். இந்த அறங்காவலர்கள் பதவியேற்பும் அதில் ஒருவரை அறங்காவலர் குழு தலைவராக தேர்ந்தெடுக்க வேண்டியதாக வந்திருக்கோம். இப்போ அந்த 5 பேருக்கும் 5 வாக்கு சீட்டு கொடுக்குறோம். அதில் யாருக்கு உங்களுக்கு தலைவராக வரணும்னு விரும்புகிறீங்களோ அதுக்கு ஒரு டிக் மார்க் போட்டு நாலாக மடித்து இந்த பெட்டியில் போட்டிங்கன்னா நான் எடுத்து அறிவிச்சிடுறேன். இப்போ ஐயா யாரோ ஒருத்தர் ஃப்ளைட்டுக்கு போகணுன்னாங்க, யாருங்க? நீங்களா? எத்தனை மணிக்குள்ளே கிளம்பணும்? 10 நிமிஷத்தில் அனுப்பி விட்டுருவோம். வாக்கு சீட்டு கொடுங்க. இல்லை அங்கே ஒரு எலெக்ஷனு இல்லைன்னா 12 to 1:30 பண்ணணுன்றது தான் ரேட்டுங்க. காலையிலே நான் வந்து 11க்கே வந்துட்டேன். உறுதிமொழியெல்லாம் கொடுங்க. உறுதிமொழி கொடுத்து கையெழுத்து வாங்க. அசோக்குமார் வாக்கு சீட்டு என்ன நோட்டு எழுதியாச்சா? நோட்டு எங்க? அது வாக்கு சீட்டு என்ன போட்டிங்களா? அசோக்குமார்ட்ட கொடுங்க வாக்கு சீட்டு. அடுத்தது ரவி பிரசாத் வர சொல்லுங்க. நீங்கள் ரவி பிரசாத்தா? அடுத்தது சாந்தலட்சுமி வாங்க. சாந்தலட்சுமி. அடுத்து முத்தமிழ் செல்வன். அடுத்தது நாகராஜன். 5 பேர்கிட்டே 5 வாக்கு சீட்டு கொடுத்துருக்குறோம். 5 பேர் பேர் இதில் வருது. உங்களுக்கு 5 பேர் தான்மா? உங்களுக்கு 5 பேர் தான். 5 பேரும் வருதா? நீங்கள் யாரை விரும்புறீங்களோ அதில் ஒரு டிக் மார்க் போட்டு, தன்னைத்தானே விரும்பினாலும் சரி, அதில் ஒரு டிக் மார்க் போட்டு நாலாக மடிச்சு இதில் போட்டுருங்க. இது நாகராஜன் மடித்து பெட்டியில் போட்டுருங்க. யார் பேருக்கு நீங்கள் விரும்புறீங்களோ தலைவர், அதில் ஒரு டிக் மார்க் போட்டு அதில் போட்டுருங்க. முதல்ல முன்னாடி சக்தி.
சும்மா கை வைங்க. ரெண்டு பேரும் போட்டாச்சுங்களா?
சரி சார், யாருக்கு தலைவரோ அதை கிளிக் பண்ணி அது உள்ளே போட்டுருங்க சார். நான் அதை பார்க்குறேன்.
அந்த பக்கம் பாக்ஸ் இருக்குது, அந்த பக்கம் பாக்ஸ் கிளிக் பண்ணுங்க. பக்கத்தில் ஒரு பாக்ஸ் இருக்கு இல்லைங்களா, ஃப்ரீயாக இருக்குல்ல, அந்த கட்டத்தில் மார்க் பண்ணுங்க.
இந்த பாக்ஸ்.
சரி, உள்ளே போட்டுருங்க. இப்போ ஓப்பன் பண்ணி விடுங்க. சாவியா இது இதா அட்டைப்பட்டியா சாவி கூட்டம் அட்டைப்பட்டி. அட்டைப்பட்டினா அந்த இது பிரிச்சு எடுங்க, போட்ட பிறகு.
சரிங்க சரி.
வணக்கம் சார். உங்கள் மேச்சேரி வந்துருக்கோம்.
பார்த்துருப்பீங்க. அப்புறம் அண்ணனும் நிறையா.
ரெண்டு பேரும் தான் நாங்கள் வருவோம் சார்.
ஓ சரி, உண்டியில் போகிறீங்களா?
அவங்க வீட்டில் தான் அவங்க, அவருடைய வீட்டில்.
அப்படிங்களா?
ம்.
ஓகே. பெயிண்டிங் பண்ணி கும்பாபிஷேகம் பண்ணணும் போல இருக்கு. இந்த அட்டையெல்லாம் எடுக்கணும்.
ஆமாம் ஆமாங்க சார்,
ஆமாம், அதான் நல்லதுங்க.
எல்லாம் திருப்பணி வேலையெல்லாம் நடந்துட்டு இருக்குங்க சார்.
இதே ஃப்ரேம் வச்சுக்கோங்க, அட்டை மட்டும் எடுத்துருங்க. ஆஸ்பெஸ்டாஸ் இப்போ அலோவ் பண்ணுறதில்ல.
அப்படிங்களா சார்?
ஆமாம், ஆஸ்பெஸ்டாஸ் சீட்டு வந்து அது நிறைய நோய்கள் வருதுன்றாங்க.
ஆ
அதனால் அதுக்கு பதில் இப்போ இந்த டின் ஷீட் கலரில் வருது இல்லைங்க, அதை போடணும்.
சரிங்க. ஆமாங்க சார், பண்ணிடலாம்.
அளவுக்கு சேலம் மாவட்ட அறநிலைத்துறை சார்பாக எங்களுக்கு உதவி பண்ணி பல வேலைகளை செஞ்சு கொடுக்கணும்.
சரிங்க சரிங்க, கண்டிப்பாக கண்டிப்பாங்க. அண்ணா கிட்ட பேசிட்டே இருக்கிறார் ரெகுலராக.
சரி.
ரெகுலராக பேசுவார், எல்லா செய்தியும் எனக்கு போடுவார் வாட்ஸ்அப்பில். தினசரி நாங்கள் வாட்ஸ்அப்பில் பேசிகிட்டு இருக்கோம். என்னால் என்ன முடியுமோ அது செய்யணும். அறிவிச்சிடலாங்களா? அனைவராலும் ஒருமனதாக ஏகமனதாக திரு அசோக்குமார் தந்தை பெயர் பெருமாள் அவர்களை அறங்காவலர் குழு தலைவராக தேர்ந்தெடுத்துள்ளார்கள். அவருக்கும் மற்ற அறங்காவலர்களுக்கும் மாவட்ட அறநிலையத்துறையின் சார்பாக எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு அவர்கள் பணி சிறக்க இந்த தருணத்தில் வேண்டி கேட்டுக்கொள்கிறேன்.
சார் மாலை.
வாழ்த்துக்கள். இந்த நோட்டில் மட்டும் சைன் பண்ணணும், பண்ணிட்டு நீங்கள் கிளம்பிடலாம். மற்றதை கூட நாங்கள் சொல்லுவோம்.
அசோக் மன்னா.
என்னப்பா?
ரவி பிரசாத், குறிப்பிட்ட ரவி பிரசாத்.
நீங்களே போடுங்க. நோட் யாருக்கு?
சரி, நான் தான் எல்லாருக்கும் போடணும். வாழ்த்து சொல்லி.
திருமதி சாந்தலட்சுமி.
நன்றிங்க.
ஜனகண்ணா.
இந்த அரங்காவலர் போடுங்க. நான்
ம், போடுங்க. சரி. ஆ ஆ சரி, ஓகே. மாலையும் போடுங்க.
ஒன்று ரொம்ப நாளாச்சு இல்லை.
ஓகே சார், இங்கே பாரு. ஓகே.
அவ்வளோதானே? அந்த 5 வாழ்த்துக்கள் நான் எழுதணும்.
இது வந்து
உங்கள் அப்பா பேரும் அவர் பேரும் நான் எழுதணும்.
பொதுமக்களுக்கு நன்றி சொல்லிட்டு பண்ணிடணும். நம்ம சார்ட்ட ஈஓவும் இது போடுறோம் சார். நம்ம இப்போ அதில் ஒரு நோட்டில் கையெழுத்து போடுறாங்க பதவியேற்று. உறுதிமொழி போய் வாங்கினீங்களா? அது
சரி சரி. ம் சரி.
அறங்காவலராக பொறுப்பேற்று பதவியேற்றிருக்காங்க.
தங்கமலை திருப்பூர்.
அசோக், இங்கே வாங்க.
இப்போ அவங்க தான் இப்போ கரண்ட்டில் பண்ணிட்டு இருக்கிறாங்க.
சரிங்க.
இது தலைவருங்க.
போயிட்டு வாங்க, பேசிக்குவோம். கூப்பிடுங்க. எதாவது.
என்ன பணம் கட்டாத்தார இருக்கு.